வணக்கம். தமிழ் மண் தமிழ் மக்கள் வாசகர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான நிகழ்ச்சி, நம்ம ஒரு முக்கியமான பெரியவரை சந்திக்க போகிறோம். யாருன்னா சமுதாயம், சமூகம், அரசியல், பொருளாதாரம், தொழிற்சங்க தலைவர் அப்படின்னு பன்முகம் கொண்ட ஒரு பெரியவர். சமுதாய நலம் விரும்பி, சமூக நலம் விரும்பி, சமூக சேவைக்காக பல விருதுகளை வாங்கியவர். தண்டையார்பேட்டை திருவள்ளுவர் நகர் நகர அந்த பகுதி மக்களின் செல்லப்பிள்ளையாகவும் நகர தந்தையாகவும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களின் ஒரு பொக்கிஷமாகவும் கருதப்படுகிற நமது சேவை செம்மல் டாக்டர் சுபசி ஐயா அவர்களுடைய பிறந்த நாள் இன்று. அவர்களை நேரடியாக சென்று அவருடைய ஒரு சிறு கலந்துரையாடலை முன்னிறுத்துகிறோம். தமிழ் மண்
தமிழ் மண் தமிழ் மக்கள் நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு எழுபத்தி ஒன்பதாவது அகவையில் அடியெடுத்து வைக்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். இந்த ஒரு நாள் நீங்கள் உங்கள் உங்கள் சமகாலத்தில் நாங்களும் உங்கள் கூட இருக்கோம் அப்படிங்கிறதுல மிக பெருமை.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
உங்களுடைய இளமை காலம், உங்களுடைய படிப்பு, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இருபத்தி ஆறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல பர்மாவில் போகலை என்கின்ற கிராமத்தில் நான் பிறந்தேன். அதுக்கு பின்னாடி அந்த கரீன் கல்டான்னு சொல்லுவாங்க, அவனுடைய முழு விவரம் எனக்கு தெரியாது. அந்த கரீன் கல்டால எங்கள் குடும்பம் வந்து நகரப்பகுதிக்கு நகர்ந்து ஈசேன் என்கின்ற பகுதியிலும், அதற்கு பின்னால் சிம்லா என்கின்ற பகுதியிலும், அதற்கு பின்னால் கீமந்தான் என்கின்ற பகுதியிலும் வாழ்ந்தோம். என்னுடைய தந்தை ஒரு பிரபலமான மீன் ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனத்தில் கணக்காயராக பணிபுரிந்தார். அந்த கீமந்தான் என்ற பகுதியில் தான் நீண்ட நாள் வாழ்ந்தோம். இருபத்தி ஒரு வயது வரை அங்கே தான் இருந்தேன். அதில் இன்னொரு பெரிய இது என்னன்னு கேட்டால், நாற்பத்தி அஞ்சில் பிறந்தேன்னா நாற்பத்தி ஒன்பதுல வந்து தாய்நாடு வந்துட்டேன். நாற்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரைக்கும் இங்கே தாய்நாட்டில் எங்கள் ஊரில் சிவகங்கை மாவட்டம் முப்பயூரில் தான் இருக்கிறேன். ஐம்பத்தி நாலில் என்னுடைய தாயார் இறந்தாங்க. எங்கள் அப்பா பர்மாவில் இருக்கிறாரு, எங்கள் அம்மாவும் நானும் இங்கே இருக்கிறோம். எங்கள் தாயார் இறந்ததுக்கு பின்னாடி எங்கள் அப்பா அங்கேருந்து வந்து என்னை கூட்டிகிட்டு போயிட்டார் பர்மாவுக்கு. அப்போ இங்கே வந்து ரெண்டாவது வரைக்கும் படித்தேன். அப்புறம் மீதி படிப்பு எல்லாமே அங்கே தான் பர்மாவில் தான் படித்தேன். இருபத்தி ஒன்றில் இங்கே இருபத்தி ஒரு வயசில் வந்து மறுபடிக்கு அங்கே பர்மாவில் வந்து இராணுவ ஆட்சியினால் ஏற்பட்ட நெருக்கடியின் விளைவாக வியாபாரங்கள் ஸ்தம்பித்து விட்டன. வியாபாரங்கள் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டது. அதன் விளைவாக மறுபடிக்கு பர்மாலேருந்து இங்கே இந்தியா வந்து தமிழ்நாடு வந்துட்டோம்.
உங்களுடைய இருபத்தி ஓராவது வயதில் திரும்பியும் தமிழகத்துக்கு வந்திருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இருபத்தி ரெண்டாவது வயசுல எனக்கு வந்து திருமணம். இரு திருமணம் முடிச்சுட்டு நான் வந்து தஞ்சாவூரில் தஞ்சாவூரில் வந்து திருமணம் முடியுது. திருமணம் முடிச்சுட்டு வந்து ராமவிலாச புகையில கம்பெனி, அந்த கம்பெனியில் வந்து சேல்ஸ்மேனாக வேலை செய்கிறேன். அறுபது ரூபா சம்பளம். இதுக்கு இதில் போகும்போது இந்த அந்த புகையில பொட்டணத்தை எடுத்துக்கிட்டு ஊர் ஊராக கடையில் கொண்டு போய் போடுவோம். அதுக்கு போகும்போது ஒரு நாளைக்கு ரெண்டு ரூபா பேட்டா. அந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கண்டக்டர் லைசன்ஸ் எடுத்தேன். கண்டக்டர் லைசன்ஸ் எடுத்து டிரான்ஸ்போர்ட்டில், அதாவது எடுத்து அறுபத்தி எட்டில் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து கண்டக்டர் வேலைக்கு சேர்ந்தேன்.
தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தில் அன்றைய காலகட்டத்தில் அந்த பேர் இருந்ததா?
அன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாடு அரசு போ தமிழ்நாடு கழகம் கிடையாது, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை, அதில் வந்து விரைவு போக்குவரத்து கழகத்தில் வந்து கண்டக்டர்.
துறை.
இங்கே சிட்டியில் தான் சேர்ந்தேன், தண்டையார்பேட்டில் தான் சிட்டியில் சேர்ந்தேன். அறுபத்தி எட்டுலேருந்து எழுபத்தஞ்சு வரைக்கும் இங்கே தான் சிட்டியில் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். எழுபத்தி அஞ்சில் வந்து எக்ஸ்பிரஸுக்கு போயிட்டேன் நன்னடத்தின் விளைவாக.
ஆ ஆ
ஆமாம், எக்ஸ்பிரஸ். ஏன்னா இங்கே சிட்டியில் நல்ல பேர் எடுத்தால் தான் எக்ஸ்பிரஸுக்கு போக முடியும். அப்புறம் கடைசி காலம் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி நாலில் ரிட்டையர்ட் ஆகிறது வரைக்கும், ஓய்வு பெறுறது வரைக்கும் அதில் தான் இருந்தேன். அதில் வந்து தொழிற்சங்க தலைவராக பதினோரு வருஷம் இருந்தேன். அதிமுகவில் தொழிற்சங்க தலைவராக பதினோரு வருஷம் இருந்தேன். அதுக்கு பின்னாடி அண்ணா தொழிற்சங்க பேரவையில் போக்குவரத்து பிரிவு செயலாளராக ஒம்பது வருஷம் இருந்தேன். மூணு வருஷம் தான் இருக்க முடியும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து என்னென்னு கேட்டால் எனக்கு வந்து நீடிப்பு கொடுத்தார். நீடிப்பு கொடுத்து மூணு வருஷம் மூணு வருஷம் மூணு வருஷம் நீடிப்பு கொடுத்து ஒம்பது வருஷம் எண்பத்தி அஞ்சு எண்பத்தஞ்சு வரைக்கும் போக்குவரத்து பிரிவு செயலாளராக இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர்களுடைய சம்பள நிர்ணய குழு, அரசினுடைய சம்பள நிர்ணய குழு, அதாவது மினிமம் வேஜஸ் கமிட்டின்னு பேர் அது.
அந்த தொழிற்சங்கத்தில் இருந்தீங்களா? அதில் இருந்து ஆரம்பிங்க.
ஆமாம், அதாவது திரு அது விரைவு போக்குவரத்து கழக தொழிற்சங்கத்தினுடைய தலைவராக பதினோரு வருஷம் இருந்தேன். அதுக்கு பின்னாடி வந்து அண்ணா தொழிற்சங்க பேரவையுடைய போக்குவரத்து பிரிவு செயலாளராக ஒம்பது வருஷம் இருந்தேன். ஆ
இது எந்த காலகட்டத்தில் ஐயா இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அந்த அண்ணா தொழிற்சங்க பிரிவில் நீங்கள் சங்க தலைவராக இரு எண்பத்தஞ்சுன்னா அப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நெருங்கிய பழக்கம், நெருங்க அவங்கள சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு பிரகாசமாக இருந்திருக்கும் இல்லையா?
எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு வரைக்கும் இருந்தேன். எண்பத்தஞ்சு வரைக்கும் இருந்தேன். அற்புதமான சந்திப்புகள், அற்புதமான சந்திப்புகள். அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட சண்டை போடுவேன் நான்.
ஆ ஆ
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சண்டை போடுறதை விரும்புவார்.
ஆ
அதாவது அந்த தொண்டை வந்து உரிமையோட சண்டை போடுறதை ஒரு விரும்புவார் அவர். ஒரு நாள் கூட வந்து சங்கர் இவனை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளு அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஆ
நான் சொல்றேன் வந்து எதுக்கு நான் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுன்னா, நாயை போடான்னு சொன்னா வெளியே போறேன் அப்படின்னு சொன்னோடனே சிரிச்சிட்டாரு.
சிரிச்சிட்டு சாப்பிட்டு வந்தியான்னு கேட்டார். நான் சாப்பிட்டு வந்தேன்னு சொல்லி சொன்னேன். எப்படி சாப்பிட்டுருப்ப நீ? எத்தனை மணிக்கு வீட்டை விட்டு புறப்பட்டேன்? அஞ்சு மணிக்கு புறப்பட்டேன். நீ எப்படி சாப்பிட்டுருப்ப? போ முதல்ல சாப்பிடு. அந்த அளவுக்கு ஒரு தலைவரோட இருந்தேன். இது இன்னொரு பெரிய இதில் விசேஷ சரித்திர சம்பவம் என்னன்னு கேட்டால், ஒரு எம்டி மேனேஜிங் டைரக்டர், அவர் தலைவருக்கு ரொம்ப நெருக்கமானவர், தலைவரால் திருமணம் செய்து வைக்கப்பட்டார். அவர் நிர்வாகத்தில் பயங்கர ஊழல் செய்கிறார். தலைவர்கிட்ட போய் நான் சொல்கிறேன். சொன்ன உடனே தலைவர் வந்து என்னன்னு கேட்டால், அவன் நமக்கு ரொம்ப வேண்டிய பையன், அப்படிலாம் செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லிட்டு அங்கே செய்கிறாரு. மற்றவங்கெல்லாம் வந்து வாரன்ற வாரண்டால தான் நிற்கணும், நான் அடுப்பாங்கிற வரைக்கும் போவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. அப்படி சொல்லிட்டு தான் அப்படி அட்டூழியம் பண்ணுறாரு அப்படின்னு. அவருக்கும் எனக்கும் வந்து நாற்பது நிமிஷம் என்கொயரி டி நகர் ஆஃபீஸில்.
ஆ
என்கொயரி முடிஞ்ச இருபத்தி ரெண்டாவது நாள் அவர் எம்டியிலேருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார் தலைவர். இப்போ யார் பக்கம் நின்னாரு? நான் வந்து ஒரு சாதாரண தொழிலாளி, அவர் வந்து எம்டி, நியாயத்தின் பக்கம் நின்னார்.
ஆமாம், சரி.
அதெல்லாம் வாழ்க்கையில் வந்து தலைவர் எம்ஜிஆர் மறக்க முடியாது. அப்படி
இல்லை, எம்ஜி எம்ஜிஆர் காலத்துக்கு அப்புறமா அம்மையார் ஜெயலலிதாவுடைய அந்த பிரிவு ஆட்சியிலும் நீங்கள் தொழிற்சங்க தலைவராக தொடர்ந்து இருந்தீங்களா?
தொழிற்சங்க தலைவராக இருந்த அந்த ஜானகில ஜானகி அணி, அந்த ஜெயலலிதா அணி ஜானகி அணின்னு இருந்ததுனால நான் ஜானகி அணியில், ஏன்னா என்னுடைய ஆசான் வந்து ராகவானந்த ஜானகி அணியில் இருக்கிறாரு, எனக்கு வேண்டிய அண்ணன் முத்துச்சாமி என்ன ஜானகி அணியில் இருக்கிறாரு, இப்படி எல்லாரும் வேண்டியவங்க ஜானகி அணி இருந்தாலும் அந்த அணி அந்த அணியிலே நின்ட்டேன். மறுபடிக்கும் ஜானகி அணியும் ஜெயலலிதா அணியும் ஒன்று சேரும்போது என்னைய ரெக்கக்னைஸ் பண்ணி, அதாவது என்னை அங்கீகரிக்கிறத வந்து அவங்களுக்கு உடன்பாடே இல்லை. அதனால அதுக்கு பின்னாடியே நான் தொழிற்சங்க தலைவராக இல்லை. ஆனால் பல்வேறு பிரைவேட் தொழிற்சங்கத்துக்கு இருக்கிறேன். அதாவது டைமண்ட் டூல்ஸு, சசன் சுவிட்ச் கியரு, இந்தியா பிக்மெண்ட்ஸு, பிரைவேட்டு தொழிற்சங்கம்.
ஒரு
அதாவது ஒரு போக்குவரத்து தொழிலாளி பிரைவேட்டு தொழிற்சங்கங்களுக்கும் தொடர்ந்து தலைவராக இருந்தது நான் ஒருத்தனாக தான் இருந்தேன். மொத்தம் இருபத்தி ரெண்டு கம்பெனிகளுக்கு கம்பெனி தொழிலாளர்களுக்கு தலைவராக இருந்தேன் நான்.
அதனால் அந்த இந்த திருவள்ளுவர் நகர், தண்டையார்பேட்டை திருவள்ளுவர் நகர் இந்த பகுதி மக்களுக்கு ஒரு செல்ல பிள்ளையாக, உங்களுக்கு எழுபத்தொம்போது வயது ஆனாலும் இன்னும் உங்களை ஒரு செல்ல பிள்ளையாக தான் இந்த மக்கள், பகுதி மக்கள் பார்க்குறாங்க. நானும் அதை கண்கூடாக பார்த்துருக்கேன் பல முறை. இப்போ கூட அந்த பூங்காவுக்கு நம்ம வரும்போது கூட உங்களுடைய விசாரிப்புகள்லாம் பார்த்தா ஒரு குழந்தையாக பாவிச்சு தான் அவங்கள ஒரு அன்பு, மதிக்க முடியாத ஒரு அன்பு இருக்குது. இதுக்கு என்ன காரணம் ஐயா?
உண்மை, நேர்மை, தூய்மை, தொண்டு மனப்பான்மை. இருபது வருஷமா அந்த நகருக்கு நான் தலைவராக இருக்கிறேன். நான் வர்றதுக்கு முன்னால என் சங்கத்தை வந்து வந்து பெரிய கடனாளி, அந்த இந்த இந்த சொசைட்டி வந்து பெரிய கடனாளியாக இருந்துச்சு. நான் வந்ததுக்கு பின்னாடி இந்த சொசைட்டிக்கு ஏறத்தாழ ரெண்டு கோடி ரூபாய் சொத்தை சேர்த்துருக்கிறேன். இன்னைக்கு அஞ்சு ஆறு லட்ச ரூபாய் கையில் வச்சிருக்கிறோம். நான்
ஐயா, சமுதாய பணி, சமூக பணியெல்லாம் நம்ம பேசிட்டோம். சமுதாய பணி தமிழ்நாடு யாதவ மகாசபையில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருந்தீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
தமிழ்நாடு யாதவ மகாசபையில் நான் தொழிற்சங்கத்தில் இருக்கும்போதெல்லாம் நம்ம திருவொற்றியூர் சந்திரன் தான் என் கூட நிறைய தொடர்புல இருப்பார். அவர் அப்பைக்கு போடுவார், டொனேஷன் மினேஷன் கேட்பார், தொல்லை கூட கொடுக்க மாட்டார். ரொம்ப அருமையான மனுஷன். என்ன அவருக்கு வருவார். அவர் மூலமாக எனக்கு வந்து பேராசிரியர் கலைமணி அறிமுகமானார். பேராசிரியர் கலைமணி தான் நம்ம சமுதாயத்தில் ரொம்ப முக்கியமான ஆள், ஜனாதிபதி அவார்டு வாங்கினவர், எழுத்த எழுத்தாளர், சிறந்த எழுத்தாளர், சிறந்த பேச்சாளர். அவர் வந்து என்னுடைய அந்த மேடையில் நான் பேசக்கூடிய பேச்சுக்கெல்லாம் பார்த்துட்டு இவனை சமுதாயத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விரும்பி என்னை அழைச்சார். அந்த வகையில் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலு என்னை வந்து தமிழ்நாடு யாதவ மகாசபையுடைய இணை பொதுச் செயலாளராக ஐயா கலைமணி அவர்களுடைய பரிந்துரையில் என்னை தேர்ந்த அந்த பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அதுலேருந்து அந்த யாதவ மகாசபையில் ஒரு மிகப்பெரிய, அதாவது கோபாலகிருஷ்ணனே சொல்லுவார், நான் யாதவ மகாசபையை விட்டு வெளியே வந்ததுக்கு பின்னாடி நீ இல்லாமல் யாக யாதவ மகாசபையை செழிப்பா இல்லையா, நீ வந்து உட்காரியா அப்படிம்பாரு. நான் சொன்னேன் கோபாலகிருஷ்ணன் ஐயா, நான் போராடி நான் போராட்டம் நடத்துகிறேன், போராட்டம் நடத்தணும்னு விரும்புகிறவன். நீங்கள் உண்ணாவிரதம்னா தடை போடுறிய, ஊர்வலம்னா தடை போடுறியா, ஆர்ப்பாட்டம்னா தடை போடுறிய, அறநெறி போராட்டத்துக்கு நீங்கள் தடை போடுறீங்க. நான் வந்து எப்படியா வந்து பொறு பொறுப்பில் சும்மா இருந்து ஊர் ஊருக்கு போயிட்டு துண்டையும் மாலையும் வாங்கிட்டு இருக்கிறதுக்கா நம்ம இருக்கிறோம். நம்ம இந்த சமுதாயத்தில் ஏதாச்சும் ஒரு சேவைகளை செஞ்சு முத்திரை பதிக்கணும். ஆ நான் அந்த போராட்டக்கிறப்ப நான் ஒத்துக்கிற மாட்டேன் அப்படின்னாரு அவர்.
ஆ.
அதுதான் நம்ம ரெண்டு பேருக்கும் ஒத்து வர மாட்டேங்குது, அதனாலதான் மகாசபையில் உட்கார முடிய மாட்டேங்குது. என்னைய பொறுத்தவரை மகாசபையில் இருக்கணும் ஒரு முத்திரை பதிக்கணும் இந்த சமுதாயத்துக்கு. நம்ம எவ்வளவு வந்து இந்த சமுதாயம் வந்து ஒரு பெரிய சமுதாயம், ஒரு பெரிய சமுதாயம், ஒன்னே கால் கோடி பேர் உள்ள ஒரு சமுதாயம், தமிழகத்தில் மூணாவது பெரிய சமுதாயம். ஒன்னே கால் கோடி யாதவர்கள் இருக்கிறாங்க, அறுபத்தி எட்டு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க, ஓட்டு போடக்கூடிய தகுதி படுத்தவங்க அறுபத்தி எட்டு லட்சம் பேர் இருக்கிறாங்க. இவங்களை வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய சக்தி நம்மகிட்ட கிடையாது. அதனால என்ன எல்லா அரசியல் கட்சிகளாலையும் நம்ம புறக்கணிக்கப்படுறோம், ஓரங்கட்டப்படுறோம், அழுத்தப்படுறோம். என்ன நம்ம வந்து ஒரு இனம் இந்த தமிழ்நாட்டில் யாதவ இனம் ஒன்று இருக்காங்கிறதே வந்து வெளிக்காட்டும் பத்திரிகைகளும் சரி அரசியல் கட்சிகளும் சரி வெளிக்காட்ட மாட்டேங்கிறாங்க. ஒரு எழுச்சி வந்துச்சு. அதாவது நமக்கு வந்து ஒரு அங்கீகாரம் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் முதல் முதல் யாதவருக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தாரு, ஒரு அமைச்சராகினார். என்னுடைய ஆசான் என்ன தொழிற்சங்க தலைவர், தொழிற்சங்க மாமை ராகவானந்தம் அவர்களை வந்து தமிழ்நாடு தொழிலாளர் துறை அமைச்சர் உள்பட ஒன்பது இலாக்காக்களை கொடுத்து வச்சிருந்தார். அதுக்கு பின்னாடி அப்புறம் க கலைஞர் வந்தார். கலைஞர் வரும்போது நம்ம தமிழ்குடி மோகன் சபாநாயகர் பதவி கொடுத்தாரு. அதுக்கடுத்து ஜெயலலிதா வரும்போது நம்முடைய கண்ணப்பன் அவர்களுக்கு மூன்று துறை, மூன்று முப்பெரும் துறை பெரிய துறைகளை கொடுத்து அவர் அமைச்சராக்கினார். மிகப்பெரிய அந்த காலகட்டத்தில் தான் நம்முடைய வரலாறுகள் மீட்டெடுக்கப்பட்டது.
முக்கியமான எக்மோர் ஸ்டேஷனுக்கு முன்னாடி அழகுமுத்துக்கோன் சிலை, அழகுமுத்துக்கோன் பேரில் போக்குவரத்து கழகம், அழகுமுத்துக்கோன் பேரில் வந்து மாவட்டம், கிருஷ்ண ஜெயந்திக்கு விடுமுறை, இப்படி பல காரியங்கள் வந்து செய்ய முடிஞ்சிச்சு. அதுக்கு பின்னாடி அப்படியே இப்போ இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து படுத்த படுக்கையாக தான் இருக்கோம். நம்முடைய வரலாறுகள் பூரா வந்து பாருங்கள், இந்த செஞ்சிக்கோட்டை ஆனந்த கோன் கட்டினது, அவர் பேரை வைக்க மாட்டேங்கிறாங்க. கிருஷ்ணகிரி கோட்டை அவருடைய தம்பி கிருஷ்ணகோன் கட்டினது வைக்க மாட்டேங்கிறாங்க. ஐயா ஐயம்பெருமாள் கோனார், நம்ம கோனார் தமிழ் உரை, தமிழ் இலக்கணவாதி, அவருக்கு வந்து ஒரு அவருடைய சிலையும் மணிமண்டபமும் திருச்சியில் கட்டணும்னு சொல்லிட்டு நேருக்கு நான் வந்து அப்ளிகேஷன் போட்டேன்.
தமிழ் இலக்கணவாதி,
மகேஷ் அன்பில் பொய்யாமொழி கம்பெனி அதை கவனிக்கப்படவே இல்லை. வீரன் அழகுமுத்துக்கோனுடைய அந்த அரண்மனை அடையாளம் தெரியாமல் சில சிதலஞ்சு கிடக்கிறது. அதை புனரமைப்பு செஞ்சு தரத்துல அதிமுக ஆட்சியில் அந்த கடம்பூர் ராஜ்கிட்ட சொன்னேன். அதே போல் அழகுமுத்துக்கோன் வந்து பீரங்கி வாயில சுடப்பட்ட இடத்த நீங்கள் வந்து ஒரு நினைவு சின்னமாக மாட்டி அதை சுற்றுலாத்தலமாக மாற்றணும்னு சொல்லி சொன்னேன். ஒரு வருஷத்தில் செஞ்சு தரேன்னு வாக்குறுதி கொடுத்தாரு, செஞ்சு கொடுக்கல. என்ன கடைசியில் வந்து இப்போ இன்னைக்கு வந்து அதிமுக வந்து ஒன்றரை சதவீதம் ரெண்டு சதவீதம் ஓட்டில் தான் தோத்துச்சு. என்ன நம்ம நான் சொன்னதை செஞ்சுருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து நிச்சயமாக வந்து அதிமுக ஆட்சி வந்திருக்கும். நான் ம மதுசூதனன் க கட்சியினுடைய அவைத்தலைவர், வயதான மனிதன், அவரை கூட்டிகிட்டு போய் எடப்பாடி சந்தித்து, ஐயா எங்களுடைய இந்த அஞ்சு அஞ்சு கோரிக்கை நீங்கள் செஞ்சு கொடுங்க, இந்த ஆடு வளர்ப்புனால அமைச்சு கொடுங்க, ஏறத்தாழ மூணு லட்சம் பேர் இந்த ஆடு மாடு தொழிலில் வந்து மூணு லட்சம் பேர் யாதவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பெரிய பலன் கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும், பலன்கிறது வந்து பாதுகாப்பு கிடைக்கும், இதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி சொன்னேன். இந்த ஜாதி வாரி கணக்கு எடுக்கிறதுக்கு நீங்கள் உத்தரவு போடணும் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு மூ அஞ்சு கோரிக்கை வச்சேன். அதில் ரெண்டு கோரிக்கையை உடனே வந்து நான் வர்ற அசம்பிளிலே அனௌன்ஸ் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னார். ஆனால் வந்து என்னன்னு கேட்டால் அந்த இடத்துல எலெக்ஷன் வந்ததுனால அவருடைய கவனம் பூரா இந்த வன்னியர்களுக்கு பத்தரை சதவீத இடஒதுக்கீடு பண்ணணுங்கிறதுலாம் முக்கியமாக இருந்தார் தவிர இதெல்லாம் விட்டுட்டார். அந்த நமக்கு மட்டும் அந்த காரியத்தை அவர் செஞ்சிருந்தாருன்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக வந்து அவருக்கு வந்து அந்த அதிமுக ஆட்சி வீழ்ந்திருக்காது,
மீண்டும் அதிமுக ஆட்சி இருந்திருக்கும்.
இருந்திருக்கும். நமக்கு இவர் வந்து சரி இவங்க செய்யலையேன்னு சொல்லிட்டு அடுத்து ஓடி திமுகவில் டி அவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டி கே இளங்கோவன் அவர்களை சந்திச்சு திமுகவில் வந்து இந்த கோரிக்கைகளை சேர்க்க சொல்லி சொன்னேன். ஆடு வளர்ப்பு வரையும் இதெல்லாம் சேர்க்க சொல்லி சொன்னேன். சேர்த்தாங்க. சேர்த்து வந்து தேர்தல் தேர்தல் அறிக்கையிலையும் சொன்னாங்க, தேர்தல் பிரச்சாரத்துலையும் ஸ்டாலின் அவர்கள் பேசினார் திருச்சியில். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அதை செய்யலை. ஆனால் அது மட்டும் கிடையாது, ஸ்டாலின் வந்து நம்முடைய வரலாறையாக மறைக்கிறார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்து அந்த இன பெருமக்களே வந்து வந்து ட்ரஸ்ட் அமைச்சு அவங்களே சுதந்திரமாக செய்யறதுனால அரசு தலையிட முடியாது. அதில் அதே போல இமானுவேல் சேகரன் அவங்க ட்ரஸ்ட் அமைச்சு அந்த இன பெருமக்களே வந்து அவரை வந்து பூஜிக்கிறது கொண்டாடுறதுன்னா அரசு தலையிட முடியாது.
இல்லை, இப்போ நமக்கு இது எத்தனையோ அறக்கட்டளைகள் அமைப்புகள்லாம் இருக்குது.
நமக்கு அப்படி இல்லை.
இப்போ நீங்கள் எத்தனையோ நம்ம சமுதாய யாதவ சமுதாயத்தினுடைய அறக்கட்டளையும் எல்லாம் இருக்குது. இவங்க எடுத்து நடத்த முடியாதா அந்த
ஆஹ் இது இது ஒரு அருமையான கேள்வி கேட்டியா சார்?
கட்டாளங்குளத்து நினைவிடத்தையும்?
ஒரு ஒரு அருமையான கேள்வி கேட்டீங்க நீங்க. தொண்ணூத்தி எட்டுல தொண்ணூத்தி எட்டுல வந்து அழகுமுத்துக்கோன் சிலையை வந்து பாதுகாக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு அறக்கட்டளை ஆரம்பிச்சாங்க. அறக்கட்டளை ஒன்று ஆரம்பிச்சாங்க. அதுல வந்து ஐயா கோபாலகிருஷ்ணன் தலைவராக இருந்தார். நம்ம நல்லமணி ராஜாமணி ஹோட்டலுடைய அதிபர் நான் நல்லமணி வந்து அதனுடைய பொருளாளராக இருந்தார். செயலாளராக வந்து பேராசிரியர் ரங்கநாதன் இருந்தாங்க. எல்லாரும் ஒரு அமௌண்ட் அமௌண்ட் போட்டு ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பின்னாடி அது என்ன ஆச்சுன்னே தெரியலை. அதை முன்னெடுத்து செய்யலை கொள்ள. இன்னொன்று பெரிய வேடிக்கை என்னன்னு கேட்டால், ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் தமிழ்நாடு யாதவ மகாசபைக்கால அழகுமுத்துக்கோனுக்கு மாலையே போடலை.
இப்போ இல்லை, இப்போவும் அது வெறும் கழு கழுத்தாக தான் இருக்குதாங்க.
ரெண்டாயிரத்தி பதினாலுல நான் எடுத்தேன். ஆமா, ரெண்டாயிரத்தி பதினாலுல நான் வந்து ஒரு விழா எடுத்தேன். அரசு விழா போல எடுத்தேன். அரசு விழா ஆயிரம் ஆயிரம் பேருக்கு மேல திரட்டினேன். அரசு விழா போல எடுத்தேன். அந்த மேடை கீடை எல்லாமே பூக்களால் ஜோடனை செய்யப்பட்டு பிரமாதமா நடத்தினேன். அதுக்கு பின்னாடி இன்னைக்கு கண்டினியூட்டியா பிரமாதமா நடந்துகிட்டே இருக்குது.
ஐயா, இறுதியாக ஒரு கேள்வி. சமாஜ்வாதி கட்சி, முலாயம் சிங் யாதவ் அவர்கள் துவங்கிய அந்த சமாஜ்வாதி கட்சியில் தமிழ்நாடு நீண்ட காலமாக பயணித்தீர்கள் நீங்கள். அதில் முக்கிய பொறுப்பில் இருந்தீங்க, மூத்த தலைவரும் கூட. சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அகிலேஷ் யாதவ் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமாஜ்வாதி கட்சியின் மொத்த பிரிவுகளையும் கலைத்திருக்கிறார். அதாவது அவருடைய தமிழ்நாட்டில் எனக்கு சமாஜ்வாதி கட்சியே வேண்டாம் அப்படின்னு வெறுத்து போயிருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க? இது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி கேட்டிய, உங்களுக்கு ரொம்ப நன்றி. சமாஜ்வாதி கட்சிங்கிறது ஒரு அற்புதமான கட்சி. ஏன்னா சோசியலிச சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு கட்சி. சோசியலிச சித்தாந்தத்தை உணர்வுல எனக்கு பெரிய உடன்பாடு உண்டு. எனக்கு அவர் முலாயம் சிங் யாதவ் வந்து டாக்டர் ராம் மனோகர் லோகியா, ஜெயபிரகாஷ் நாராயண் ஆகிய போல இந்தியாவுடைய மிகப்பெரிய சோசியலிஸ்ட் கட்சியுடைய தலைவர்களுக்கு கீழே இருந்து வளர்ந்தவர். ஜெயபிரகாஷ் நாராயண் அவர்களிடம் இறந்ததுக்கு பின்னாடி இவர் வந்து சமாஜ்வாதி கட்சி ஆரம்பிக்கிறார். லாலு பிரசாத் பீகாரில் வந்து லாலு பிரசாத் யாதவ் வந்து ராஷ்டிரிய லோக் தளத்தை ஆரம்பிக்கிறார். அவங்க வந்து சரத் யாதவ் வந்து ஐக்கிய ஜனதா தளத்தை ஆரம்பிக்கிறாங்க. அதை போல எல்லாருமே சோசியலிச சோசியலிச சித்தாந்தம் உள்ளவங்க தான். அந்த வகையில் தமிழ்நாட்டில் இது வந்து ரொம்ப சிறப்பாக இயங்குனுச்சு. முதல் தலைவர் வந்து ஐயா கோவில்பட்டி கோபாலகிருஷ்ணன் அற்புதமாக நடத்தினார். மிகப்பெரிய, அதாவது ராமேஸ்வரத்திலிருந்து நெல்லை வரைக்கும் முலாயம் சிங் யாதவ் ஊர்வலம் அழைச்சிட்டு போனார். ஒவ்வொரு கிராமத்துலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கூட்டம், அவ்வளோ பெரிய கூட்டம், அவ்வளவு அற்புதமான ஊர்வலம் அது.
அப்படி வளர்ந்துச்சு. ரெண்டாவது, தமிழ்நாட்டு மக்களை ரொம்ப நேசிச்சார் முலாயம் சிங் யாதவ். ராமேஸ்வரத்துல வந்து யாதவ திருமண மகாலுக்கு ஒரு லட்ச ரூபாய் நன்கொடை கொடுத்தாரு முலாயம் சிங் யாதவ்.
முலாயம் சிங் யாதவ். அதேப்பா. ஆ,
ஆஹ் இதுல மதுரையில வந்து மகளிர் கல்லூரிக்கு வந்து பத்து லட்ச ரூபாய் டொனேஷன் கொடுத்தாரு சொந்த பணத்தை.
அந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய தொகை.
ஆமா, அந்த காலத்துல எவ்வளவு அன்னைக்கு பாருங்க, அது எவ்வளவு எவ்வளவு கணக்கிட்டு பாருங்க, எவ்வளவு மதிப்பிட்டு பாருங்க.
ஆமாம்.
அதே போல கும்பகோணத்துல தொண்ணூத்தி நாலு குழந்தைகள் எரிஞ்சு போனதுக்காக அந்த கேள்விப்பட்ட ஸ்பாட்லயே போய் வந்து மூணு கோடி ரூபாய் கொடுத்தாங்க.
ஆ,
அதே இன்னொன்னு, நம்ம சுனாமி வந்து சுனாமி வந்துருச்சுன்னு சொன்ன உடனே அந்த காலகட்டத்தில் வந்து பதினஞ்சு கோடி ரூபாய் நம்ம கொடுத்தாங்க. இதுக்கு வார்தா புயல்ல நம்ம பாதிக்கப்பட்டிருக்கும் போது இருபத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுத்தாங்க. இப்படி தமிழ்நாட்டு மேல சமாஜ்வாதி கட்சி வந்து ரொம்ப ஆர்வம் செலுத்திருச்சு, அக்கறை செலுத்திருச்சு, நேசிச்சாரு
முலாயம் சிங் யாதவ் இருக்கிற வரைக்கும்
முலாயம் சிங் யாதவ் இருக்கிறது வரைக்கும். ஆனா அகிலேஷ் யாதவுக்கு அந்த இது கிடையாது.
தமிழ்நாடை புறந்தள்ளினார்னு கூட சொல்லி
புறந்தள்ளுறாரு புறந்தள்ளுறாரு அவர். அதாவது எத்தனையோ பேர் போறாங்க. அவர் அவர் இன்னொன்னு என்னன்னு கேட்டா, தமிழ்நாடு யாதவ இது நம்ம சமாஜ்வாதி கட்சிக்காரங்களை பத்தி ஒரு கெட்ட அபிப்பிராயம் அவருக்கு உருவாகி போச்சு. அது உண்மையும் கூட. இங்க இருந்து போறவங்க பூராமே வந்து பணம் பணம் பணம்னு சொல்லிட்டு பணம் வாங்கிட்டு வந்துடுறாங்க. அப்ப அவர் என்ன, தமிழ்நாட்டில இருந்து வர்றவங்க வந்து நம்மள்ட்ட பணம் வாங்குறதுக்காக தான் வர்றான் அப்படிங்கிற வந்து ஒரு பேடு ஒப்பீனியன் கிரியேட் ஆகி போச்சு.
தமிழ்நாட்டில் முலாயம் சிங் யாதவ் நேசித்தது மாதிரி தமிழ்நாட்டை அகிலேஷ் யாதவ் நேசிக்கலை இல்லையா?
இல்லை இல்லை நேசிக்க சமாஜ்வாதி கட்சியை அவர் கலைச்சிட்டது நல்லது. ஏன்னா இங்கே ஆளுக்கு ஒரு தலைவர், ஆளுக்கு ஒரு தலைவர், ஆளுக்கு ஒரு தலைவர். நான் சமாஜ்வாதியில் நான் தனிப்பிரிவு, நான் வந்து என்னட்டா முலாயம் சிங் யாதவ் இறந்ததுக்கு பின்னாடி சமாஜ்வாதி கட்சி முலாயம் சிங் பிரிவுன்னு நடத்தினேன். அது எனக்கு சரியாக ஒத்து வரல. அது சரியா. இப்போ அகில இந்திய அழகுமுத்துக்கோன் மக்கள் கட்சி அப்படின்னு ஒரு கட்சியை இப்போ அண்மை இன்னும் கூடிய விரைவில் வந்து ஆரம்பிக்க போகிறேன்.
அரசியல் கட்சியா சமூக அரசியல் கட்சியாக
அரசியல் கட்சி, அரசியல் கட்சி, அகில இந்திய அழகுமுத்துக்கோன் மக்கள் கட்சி. என்ன சமூகத்துக்கெல்லாம் அங்கே அது கிடையாது. ஏன்னா அவர் பேரில் இருந்தோம்னா யாதவர்கள் மத்த மத்தியில் வந்து அந்த அழகுமுத்துக்கோன்கிற பேரை சொன்னால் வந்து ஒரு உடனடியாக ஒரு அஃப அஃபெக்ஷன் உற்சாகம் வரும், ஒரு அஃபெக்ஷன் உற்சாகம் வரும், இனம் புரியாத ஒரு வீரம்.
உற்சாகம் வரும். ஆமாம் ஆமாம், ஒரு இனம் புரியாத ஒரு வீரம்.
ஆமாம், அது எல்லாரையும் சேர்க்க போகிறதும் கிடையாது.
அழகுமுத்துக்கோனுங்கிற பேரை கேட்டாலே வரும். ஆமாம்.
எவன் ஜெயிலுக்கு போக தயாராக இருக்கானோ அவன் மட்டும்தான் அதில் சேர முடியும். உறுப்பினராக எல்லாரும் சேர முடியாது. ஜெயிலுக்கு போகணும், அதுக்கு தயாரானவன் தான் அந்த கட்சியில் சேர முடியும். அது நான் கூடிய சீக்கிரத்தில் நம்ம பட்டுக்கோட்டையில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். பட்டுக்கோட்டையில் வந்து அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது.
மிக்க நன்றி ஐயா.
ஆ,
இந்த பிறந்தநாள் தினத்தில் உங்களோடு சந்திப்பு நிகழ்த்தியதில் ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம், பெருமை. மீண்டும் உங்களுக்கு வாழ்த்துவதற்கு எனக்கு வயதில்லை. உங்களை சிரம் தாழ்த்தி வணங்கிக் கொள்கிறேன். ரொம்ப நன்றி ஐயா.
உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஒரு யாதவ முரசு பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருந்து யாதவ சமுதாயத்திற்கு பல்வேறு வகையில் அந்த செய்திகளை திரட்டுறது, அதையெல்லாம் ஒருங்கிணைக்கிறது, அதை ஒன்றுபடுத்துறது, அதை தளத்துக்கு கொண்டு போகிறது, அதை பிரபலப்படுத்துறது, இதை போல் வந்து ஒரு ஒரு ரொம்ப பெரிய முக்கியமாக உங்கள் வேலைக்கு மத்தியில், ஏன்னா உங்கள் வேலைங்கிறது வந்து ஒரு பெரிய நிறுவனத்தில் வந்து நீங்கள் வந்து கணக்காளராக இருக்கிறீங்க. அந்த வேலைக்கு மத்தியில் இதை நீங்கள் சிரம சிரமம் எடுத்து செய்கிறது வந்து எனக்கு ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப பெருமை. என்னைய நேரடியாக நீங்கள் பேட்டி கண்டதுக்கு நான் ரொம்ப சிறந்தான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.